வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸோ உலகமெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil மக்களுக்கு உங்கள் அன்பான டிவைன் தினேஷன் வணக்கம். நவம்பர் மாத பலன்கள், சரிங்களா? இந்த நவம்பர் மாதம் வந்து இந்த வருஷத்துலேயே ரொம்ப சிறப்பான மாதம். ஏன்னா நிறைய நிகழ்வுகள், மு குரு அதிசார பயிற்சி நடக்குது, சரிங்களா? நிறைய நிகழ்வுகள் நடக்க போகுது. இதனால எந்த ராசிக்கு என்ன பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி டிடெக்டிவ் மைண்டு, டிடெக்டிவ்க்கு நம்பர் ஒன் ராசினா viruchigam. நல்லா யோசிப்பாங்க, அனாலிட்டிக்ஸ். இந்த அனலிஸ்டெல்லாம் விருச்சிக ராசி மாதிரி அனலிஸ்ட் வந்து அவ்வளவு அவ்வளவு டீப்பாக viruchigam மாதிரி யாருமே போக மாட்டாங்க, சரிங்களா? அவங்க அந்த தெத்து பல்லுன்ற ஒரு பல் ரெண்டு பல்லு முன்னாடி நீட்டி நிற்கும், அதுவே அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க, சரிங்களா? அவ்வளவு கூர்மையான பிரெயின் இருக்க விருச்சிக ராசி. இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, நீங்கள் தான் ஜாக்பாட் ராசி, சரியான ஜாக்பாட் ராசி. ஏன்னா குரு பகவான் உங்கள்த ஐந்தாம் வீடாக பார்த்துட்ருக்கார். ஓகே, என்ன நல்லா நடக்க போகுது? ஃபஸ்ட்டு ஓவராலாகவே லைஃப் நல்லாயிருக்கும், இது ஒன்று, சரிங்களா? இன்னொன்று, இப்போ உங்களுடைய மூணாவது வீட்டையும் பார்த்துட்ருக்கார் குரு பகவான். அப்போனா என்ன, காம்படிஷன் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, ஏதோ ஒன்றுக்கு நான் காம்படிஷன் பண்ணிகிட்ருக்கேன், ஏதோ ஒரு ப்ரமோஷனுக்கு காம்படிஷன் பண்ணிகிட்ருக்கேன், ஏதோ ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்கு காம்படிஷன் பண்ணிகிட்ருக்கேன். அரசியலில் நிறைய பேர் இதில் இருக்க வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற நிறைய பேர் விருச்சிக ராசியாக இருக்க வாய்ப்பு உண்டு, சரி? ஆனால் இது கவர்மெண்ட் ராசி, ஓகேவா? அவங்களாம் ப்ரமோஷனுக்கோ சீட்டுக்கோ நான் ஏதோ ஒரு பதவிக்கோ ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம். இந்த நவம்பர் மாதம் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. நேரம் பார்த்து கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. உங்களோட நேரம் என்னன்றதை ஒரு ஜோதிடரை கேட்டு கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. தன விஷயத்தில் மட்டும், பணம் விஷயத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக வரக்கூடும். குடும்பங்களில் சின்ன சின்ன சண்டைகள் வரக்கூடும். அமைதியாக இருந்துட்டிங்கன்னா நல்லது. நம்ம பேசினா தான் நம்ம ஒன்று பேசினா அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை விலகிடும், சரிங்களா? நான்காம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால ஏன்னா வண்டி வாகனம்லாம் வாங்குறதா இருந்தால், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் யோசித்து பண்ணுங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஜெயிக்கிற நேரம், இன்வெஸ்ட் பண்ணுற நேரம் இல்லை. இன்வெஸ்ட் பண்ணுற நேரம் வேறு, நல்லா உழைச்சி முன்னேறிட்டு ஜெயிச்சுக்கிட்டே வர நேரம் வேறு. இப்போ நீங்கள் வந்து உழைக்கிற நேரம் உழைச்சிட்ருங்க. பணத்தை வந்து ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, பார்த்து நிதானமாக பண்ணிக்கலாம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான டைம் கிடையாது. ஓகே, நல்லது என்னென்னா, உங்கள் ஐந்தாம் வீட்டை வந்து குரு பகவானும் பார்க்குறாரு, சனி பகவானும் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ வீட்டில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் அமைதியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு ரொம்ப அதிகமாகவே வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஓகே. இப்போ ஐந்து, உங்களுக்கு வந்து நோய் நொடிகள் குறைய ரொம்ப ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணத்துக்கு யாருன்னா தேடுறீங்கனாலும் நீங்கள் அதை அமைச்சிக்கிறதுக்கும் ரொம்ப அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. தொழில் உங்களுக்கு ஆஃபீஸ் ப்ரொமோஷன் தான். நீங்கள் அந்த காம்படிஷனில் ஜெயிச்சு ஓடுறதுக்கு என்னென்னலாம் பிஸ்னஸோ தொழிலோ எக்ஸாமோ எது எதெல்லாம் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ சாதிக்கலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். வெங்கடேச பெருமாளை இதில் போய் பாருங்கள், செவ்வாய்க்கிழமை போய் பாருங்கள். எங்கள் வீட்டு பக்கத்தில் பாலாஜி கோவில் இருக்குது, அங்கே போகலாமா? வேணுகோபால சுவாமி கோவில் இருக்குது, அங்கே போகலாமான்னா இல்லை, வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு தான் போகணும். ஏன்னா செவ்வாய் புதன் அந்த பேருக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அந்த அங்கே அந்த கிரகம் வேலை செய்யும். ஸோ உங்கள் உங்கள் வீடு பக்கத்தில் வெங்கடேச பெருமாள் கோவில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இல்லை ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலையோ சிவன் கோயிலையோ வெங்கடேச பெருமாள் சந்நிதி எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அங்கே போய் வேண்டுங்க. முடிஞ்சால் ஒரு நெய் விளக்கு அங்கே ஏற்றி வைங்க. ஏற்றி வைக்க ஏற்றி வைக்க நீங்கள் காம்படிஷனில் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது வேலையோ தொழிலோ அரசியலோ கவர்மெண்ட் ஜாபோ எக்ஸாமோ கல்யாணத்துக்கோ ஏதோ ஒன்று, எதுக்கு நீங்கள் போராடி மேலே வரீங்களோ அது உங்களுக்கு கை கூடுறதுக்கு வந்து ரொம்ப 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 நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஜாக்பாட் ராசின்றதுனால. ஸோ பதினோராவது வீடு அந்த ப்ராஃபிட் வரும்னு நினச்சிருப்பீங்க. அதுவும் முக்கியமாக இந்த ஸ்டாக் மார்க்கெட்லலாம் அவ்வளோ லேஸில் வராது. சனி பகவான் பார்த்துட்ருக்காரு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதுலேருந்து பணம் எடுக்கிறது நல்லது. இப்போ சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் மிதக்கிட்டு இருப்பீங்க, லைக் ப்ராஃபிட்டும் இல்லாமல் லாஸும் இல்லாமல். இப்போவே அந்த பணத்தை வெளியே எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வெங்கடேச பெருமாளை பிடிங்க, நெய் விளக்கு ஏற்றுங்க. முடிஞ்சால் நீங்கள் ஏதாவது பானகம் தண்ணி இல்லை துளசி தண்ணி தண்ணியாக ஏதாவது அன்னதானமாகவோ இல்லை வர ஜனங்களுக்கு கொடுக்கறதுக்கு அதுக்கு நீங்கள் எதனா பணம் கட்டினாலும் கைங்கரியம் பண்ணாலும் அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாக்பாட் ராசி வாழ்க. மேலும் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் ஒரு அறுபத்தி ரெண்டு நாள் குரு அதிசார பயிற்சி நடக்குது. ஸோ குரு பயிற்சினா என்ன, குரு அதிசார பயிற்சி என்ன? குரு பயிற்சினா ஒரு வீட்டில் இருந்து இப்போ நார்மலாக ஒரு க மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு மூவ் ஆகிறார் வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா அது குரு பயிற்சி. சரி, இது மூவ் ஆகுறாரு. இதுலேயே நடுவில் கொஞ்சம் ஒரு ஒரு அறுபது நாள் முன்னும் பின்னுமெல்லாம் போயிட்டு வருவாங்க. ஏன்னா கிரகங்கள்ன்றது ஒரே வட்டப்பாதையில் ஒரே மாதிரி போகாது. இது வந்து ஒரு சயின்ஸ் தான்.
கொஞ்சம் முன்னும் பின்னும் போகும். இந்த மாதிரி முன்னாடி போகிறது தான் அதிசார பயிற்சின்றோம். அதுதான் இப்போ இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் நடக்குது. ஸோ இந்த அதிசாரம் அப்போ என்னென்ன நடக்கும்னா, நிறைய பேருக்கு பலன்கள் மாறும். கல்யாணத்துக்கு தேடுறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். ஜாபு ப்ரமோஷன் தேடுறவங்களுக்கு ப்ரமோஷன் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் தேடுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பணம் வரவு நிறைய பேர் அதிகரிக்கிறதுக்கு தேடுறவங்க எல்லாருக்குமே பண வரவு கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிறைய மாறுதல் கிடைக்கும். குருன்றது முழு சுப கிரகம். ஸோ சுப நிகழ்ச்சியாக ஜாஸ்தியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நோய் நொடிகள்லாம் குறையும், அதிகமான பண வரவுகள் வரும். அதை நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். டாக்குமெண்டேஷன் சம்மந்தமாக நிறைய நீங்கள் கையெழுத்து போடுறது வரும். அது உங்களுக்கே சாதகமாக முடிகிறதுக்கும் நிறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்மளுக்கு இந்த அக்டோபர் மாதத்துலலாம் வந்து சூரியன் செவ்வாயெல்லாம் ஒன்றா இருந்தது. ஸோ நிறைய தடங்கள், நிறைய பேருக்கு அந்த வேலை, பண வரவு, குடும்ப விஷயங்கள், நிறைய விஷயத்தில் அந்த தடங்கள் இருந்துகிட்டே இருந்தது. இந்த நவம்பர் மாதம் சூரியன் செவ்வாயுமே வேறு வேறு வீட்டுக்கு பிரிஞ்சுட்டாங்க. ஸோ அதனால் அந்த தடங்கள் வந்து அதுவே கம்மியாயிடுச்சு. ஸோ இதுவே பெரிய விஷயம் நம்மளுக்கு. அந்த தடங்கள் எது இருந்ததோ அந்த தடங்கள் எல்லாமே இப்போ கம்மியாயிடுச்சு. கூட அந்த தடங்கள் பிரிஞ்சு குரு பகவான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுனால சுபிட்சமான விஷயங்கள் வந்து ஒன்றும் நல்ல ஜாஸ்தியாக மேலே வர்றதுக்கு வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதம் வந்து ரொம்ப சுபிட்சமான மாதம். எவ்வளவு இதை கரெக்டாக பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளவும் பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே என்ன தெய்வங்கள்லாம் வழிபடணும், எப்படி வழிபடணும்னு ஃபுல்லாக சொல்லியாச்சு. எந்த நாளில் வழிபடணும், எந்த மாதிரி வழிபடணும்னு அதை ஃபுல்லாக கேட்டு அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல விஷயங்கள் வர வாழ்வோம். மேலும் உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு எனக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை இந்த வண்டி வாகனம் வாங்கணும், இங்கே வீடு வாங்கணும், எந்த திசையில் வாங்கணும், இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு குறிப்பிட்டு எதனா கேள்விகள் இருந்தால் கீழே இருக்க நம்பரை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.